வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
ITC மற்றும் இந்தியா NGO சார்பில் சத்தியமூர்த்தி நகர் நடுநிலைப் பள்ளியில் உணவுக்கூடம் கட்ட பூமி பூஜை செய்தார் K P Shankar M L A. Thiruvottiyur மேற்கு பகுதி ஆறாவது வட்டத்திற்கு உட்பட்ட தியாகி சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் ITC நிறுவனம் மற்றும் இந்தியா NGO நிறுவனம் சார்பாக ஒளிமயமான எதிர்காலம் திட்டத்தின் கீழ் கல்விக்கு ஆதரவாக இன்று பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் I T C E H manager Devarajan, இந்தியா NGO செயலாளர் சுப்புலட்சுமி, சிஎஸ்ஆர் பிரிவு பிரமோத் மற்றும் திருவொற்றியூர் திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆசா, தலைமை ஆசிரியை வசந்தி ஆகியோர் முன்னிலையில் ஆறாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் சாமுவேல் திரவியம் தலைமையில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் ரூபாய் பதினேழு புள்ளி இரண்டு லட்சம் மதிப்பில் மாணவ மாணவியர்கள் உணவு அருந்துவதற்கான உணவு கூடம் கட்டிடம் கட்ட பூமி பூஜை செய்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்களுடன் ஏஇ பிரகாஷ், மகேந்திரன், எம் கார்த்திக், தன்ராஜ், நிர்மல்தாஸ், செல்வம், சுப்பிரமணி, சரவணன், பூபதி, பிரதீப், சந்தனகுமார், என்ஜினியர் சதீஷ் மற்றும் நவீன்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.